அவர்கள் மருத்துவமனையில் இருந்தபோது சசிகலா பேசாதது ஏன்? அப்பொழுது யாரு? ஓபிஎஸ். பிப்ரவரி பதினாலு ரெண்டாயிரத்தி பதினேழு குற்றவாளியில் சசிகலா தப்பியது தமிழகம். குற்றவாளி சசிகலா தப்பியது தமிழகம் செய்தி. அதோடு அன்றைய தினமே பதினேழு பதினாலு பிப்ரவரி பதினேழாம் ஆண்டு சசிகலா உள்ளிட்ட மூவர் உடனடியாக சரணடைய உத்தரவு. அப்புறம் மார்ச் மூணு ரெண்டாயிரத்தி பதினேழுல உயிருடன் இருக்கும் வரை சசிகலா உறவினர்கள் கட்சியில் அனுமதிக்க மாட்டேன் என மாண்பு அம்மாள் கூறினார். இவர்கள் தான் ஒட்டுக்க சேர்ந்திருக்கிறாங்க. இப்படி சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு தக்கவாறு தங்களை மாற்றிக்கொள்வதுதான் இவர்கள். இந்த இயக்கத்திற்கு விசுவாசமாக இருந்தது கிடையாது, அவர்களுக்குள் விசுவாசமாக இருந்தது கிடையாது. இப்படிப்பட்ட துரோக செயலில் ஈடுபட்டவர்கள் தான் இன்றைக்கு கட்சி.